ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் அப்படிங்கிறத வந்து 3 பேர்கிட்ட கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே முக்கால்வாசியில் எல்லாருமே ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹாஸ்டல் வந்து எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பிடிச்சிருக்கு, எது நம்ம ஸ்கூல் தான் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, அது வந்து பிரச்சனை கிடையாது. சரி ஓகே, ஸ்கூலோ ஹாஸ்டலோ பசங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்குலாம் வந்து ஹாஸ்டல் தான் பிடிக்கும், சில பேருக்கு ஸ்கூல் போகிறதுக்கே போர் அடிக்கும். பட் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தான் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏன்னா அங்கே நல்ல அனுபவங்கள் இருந்துன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷேர் பண்ணுறாங்க. அதில் வந்து கனி வந்து திருக்குறள் சூப்பராக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, தமிழ் நல்லா பண்ணி கொடுத்தாங்கன்ட்டு. இவங்க பிக் பாஸ் தான் திருக்குறள் கொடுத்தானுங்க, 5 திருக்குறள் எழுதி அதை கனி வந்து சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளோதான். சரியா? அதே மாதிரி பிரஜன் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணார், ரொம்ப ஷட்டிலாக ஹேண்டில் பண்ணார். ஆ ஓன்றாங்க. எனக்கு பிரஜன் என்ன பண்ணார் அப்படிங்கிறதே தெரியல அந்த இதில். அமித் வந்து சூப்பராக எடுத்தார் கிளாஸ், அதில் நான் வந்து பாராட்டுறேன். ஓகே, மற்றபடி பாராட்டினாலும் பரவாயில்ல, பார்வதியை கேவலமாக விமர்சித்து இங்கே எல்லாரும் சொல்கிறாங்க. ரம்யா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு, ரம்யா கமருதீன் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு தோணுது, அவங்க 2 பேரும் தான் ஓரளவுக்கு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பார்வதியை ரொம்ப இது பண்ணாமல், எஃப்ஜே ரொம்ப இது பண்ணாமல் அவங்க பண்ணது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், அது கஷ்டம்தான், மற்றபடி ஸ்கூல் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. மிச்சம் எல்லாருமே ஸ்கூல் தான் பெஸ்ட்டு, பார்வதி எஃப்ஜேயும் ஒர்ஸ்ட்டு அப்படின்ற மாதிரியே வந்து சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இவ்வளோ நேரம் வந்து கஷ்டப்பட்டு பார்வதி வந்து சமைச்சு கொடுத்தாங்கல்ல, ஒரு கேர்டசிக்கு அப்ரிஷியேட் பண்ணணும்னு நான் சொல்லலை, அதை விட்டு போயிடலாம் அப்படியே. உங்களுக்கு ஸ்கூல் பிடிக்குது ஓகே, அங்கே ஒரு பதிவு பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இந்த வார்டன் பற்றியும் அசிஸ்டன்ட் வார்டன் பற்றியும், அசிஸ்டன்ட் வார்டன் பற்றி சொல்லுங்கள், ஏன்னா அவன் ஒன்றுமே பண்ணல, தின்னு தின்னு தூங்கிட்டு இருந்தான், கையில் வந்து அடிபட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சுண்டு வரல பூ பூன்னு ஊதிட்டே கிடந்தான். பட் பார்வதியோடைய பங்களிப்பு என்ன என்ன சொல்லுங்கள்? எவ்வளோ நாள் வந்து ஒர்க் பண்ணாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு டைமுக்கு போச்சு, அது ஒழுங்காக போச்சாங்கிறது மேட்டர் கிடையாது, டைமுக்கு போச்சு. ஒரு ஆளாக ஹேண்டில் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம். நம்மளாக இருந்தால் அந்த அந்த விஷயத்தில் பொருத்தி பாருங்கள், நீங்கள் என்றைக்கோ ஓடி இருப்பீங்க. சரியா? இதே இது திவ்யா உள்ளே உட்கார முடியுமா? ஒரு நாள் உட்காந்துருப்பாளா? கத்தி தூக்கி போட்டு எல்லாத்தையும் உடச்சி போயிருப்பா, வந்திருக்கே மாட்டா. அதுக்கு யார்? விக்ரம் எடுத்துக்கோங்க, விக்ரம்லாம் அழுதுருப்பான், அழுது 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 டெய்லி போயிருக்கான் அவனுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள பாராட்ட மனம் இல்லைனாலும் அவங்க சொல்கிறத குத்தம் சொல்கிறாங்க. கருவேப்பிலை கழுவுலையா, ஹைஜீனா இல்லையா, தட்டில் இது பண்ணலையா, அது பண்ணலையா, அவங்க வந்து சரியாவே வந்து கோஆர்டினேஷன் இல்லையா, சாப்பாடு டைமுக்கு வரலையா, அப்படி இப்படின்ட்டு நல்லா தின்னுக்கிட்டு எல்லாருக்கும் கரெக்டாக போச்சு, எல்லாம் கரெக்டாக சாப்பிட்டானுங்க. சரியா? எல்லாம் ப்ரில்லியண்ட்டாக தான் ஹேண்டில் பண்ணாங்க.
அதெல்லாம் வந்து சொல்லாமல் இவங்க வந்து ஒரே டார்கெட், அதாவது பார்வதியை சேதுபதியிட்ட போட்டு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் எடுக்காமல் கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதற்காக ஒரு நெரேட்டிவ் வந்து செட் பண்ணி பார்வதியை வந்து மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கி வெளியேற்றிடணும் அப்படின்றதான் எங்களோட அஜெண்டா வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெல்டன், நல்லா பண்ணுங்க. இப்படி ஒருத்தவங்களுக்கு எதிராக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து மக்கள் மத்தியில் ஒரு அன்பு தான் பெறுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடுறீங்க உள்ளே இருக்க ஆடுறவங்க எல்லாருமே. ஸோ அது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா இது ஒன்னொரு எபிசோட் பார்த்து ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சும்மா பார்வதி வந்து திட்டி தான் இருப்பாங்க. சரியா? பார்வதியை வந்து ஹேட்டராக தான் இருப்பானுங்க. இங்கே வந்து ரெண்டு டைமென்ஷன் ஆஃப் பிளேயர்ஸ் தான் இங்கே வெளியே பார்த்துட்டு இருக்குது. ஒன்று பார்வதி ஹேட்டர், இன்னொருத்தன் பார்வதி பிடிக்கிறது, இவ்வளோதான். பார்வதி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து ஓகே, அவங்க அனுபவிக்கிற கஷ்டங்கள் புரியும், எல்லாமே புரியும். பட் அதெல்லாம் வந்து யாருக்கும் புரியாது. வந்துட்டு ஈஸியாக கீழே கமெண்ட் பண்ண போடுவாங்க பார்வதி பிஆர்ன்ட்டு. வேறு எவன் ஒழுங்கா என்ன பண்ணிட்டான், எல்லாம் வன்மத்தை தான் கக்கிட்டு இருக்காங்க. பார்வதியே பரவாயில்லன்றேன், இருக்கிற பைத்தியத்தில் நல்ல பைத்தியம் பார்வதி அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். சரியா? இப்போ டாஸ்க் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் வந்து எடுத்து சொல்லிட்டாங்க. ஸ்டார் 3 பேர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் பிரின்ஸிபாலாக இவன் வந்து ஒன்றுமே பண்ணல. பிரஜன் அவனை யாருமே சொல்லலைங்க. இந்த ஒர்ஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை யாருமே சொல்லலை. கேட்டால் அவன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்கானா, அதாவது ரொம்ப கோபமாக இருக்கிறான், ரொம்ப சைலண்டாக இருக்கான், அதனால நம்ம பாராட்டணும் அப்படின்ட்டு. அது ஓகேடா, பட் பிரின்சிபலாக என்ன பண்ணா அப்படின்றத கேட்டால் எவனுமே வந்து தெரிய மாட்டேங்குது. ஓகே, அதே மாதிரி தமிழம்மா தமிழ் கேரக்டர் மட்டும்தான் பண்ணாங்களே தவிர அவன் தமிழ் டீச்சராக வேலைக்கு போகலாம். பிக் பாஸ்ல இருந்துக்கிட்டு எப்படிலாம் கேம் உடைச்சிருக்கலாம், எல்லாருடைய கேமையும் எல்லா சான்ஸையும் வந்து யூஸ் விட்டாங்க. விட்டுட்டு இவங்க தமிழ் டீச்சராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல ஒத்துக்கோங்க. பட் பார்வதி ஏன் அவங்களுக்கான அந்த கிரெடிட்டை வந்து கொடுக்கல? அது கிரெடிட் கூட கொடுக்க வேண்டாம், சும்மா வச்சிருக்கலாம், குறை சொல்லிட்டு போனாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இந்த எஃப்ஜே நம்ம வியானா செவத்தில் ஒட்டின பள்ளி மாதிரி வந்து ரெண்டு பேரும் இப்படியே ஒட்டிக்கிட்டு, எனக்கு டாஸ்க்னு தெரியாத உங்க கூட நான் ரொம்ப க்ளோஸாக இருக்குன்னு தோணுது, பட் அது தெரிஞ்சாலும் உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து விட்டு கொடுக்க முடியல, உன்னை விட்டு போக மனசு இல்லை அப்படின்றா. அவனும் பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டான். இவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இவங்க ரெண்டு பேரும் எவனா பிரிச்சு விட்டா வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் ஏதாவது கொஞ்சம் பாயசத்தை கீசத்தை போட்டு விடுங்கப்பா மக்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த எஃப்ஜே பண்ணுற விஷயம். சரி, அடுத்து இந்த புரணி பேசுகிற ஊர்கிழவி ஒரு 3 ஊர்கிழவி இருக்குல்ல, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், இவங்க 3 பேர் சும்மா இல்லாமல் கமருதீனுடைய 2 முகமாக இருக்கான். கமருதீன் எப்படி பேசுறதுன்னு தெரியல, திடீர்னு நல்லா பேசுகிறான், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவனே வந்து பார்வதிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான், பார்வதிக்கு எதிராக பேசுகிறான். அது பார்வதி சமாளிச்சுப்பாங்க. இப்போ நீ என்ன வயதுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொன்று திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் ஏன்ட்ட வந்து ஏறுறான், அது எப்படி ஏறுறான், ஏறக்கூடாதுல ஏன்ட்டு ஏன்ட்டு ஏறுறான், நான் ஒழுங்குதான் இருக்கேன், நான் ஒர்க் பண்ணியிருக்க முடியும், நானும் வரும், அதனால ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கொஞ்சணுமா, நீங்கள் தப்புனா கேட்க தான் செய்வான், அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு கமருதீன் சைட்லேருந்து. சரியா? அடுத்து பார்வதி என்ன சாப்பிடாம சுற்றிட்டு இருக்கா வெளியே, இது வசந்தியாக இருந்தால் டொங்கின்னு இருந்தால் பார்வா இருந்தால் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருடைய நெரேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை எப்படியாச்சும் வெளியே தரணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.